என்ன கீதா, ஏன் இப்படி குழு பாதி நடத்திட்டு நடக்காமலாம் அவிய இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி வைக்கவ நல்லாவா இருக்கு? நான் என்னக்கா பண்றது? என் வார்த்தையை யாராவது கேட்காங்களா? அட்லீஸ்ட் நான் ஒரு குழு தலைவர், என்னை மதிக்கவாது செய்யறாளா பாருங்க. குழு தலைவர்னு என்னை பார்த்து ஒரு பயம் கூட கிடையாது. அவங்க பாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கடுப்பாயிட்டு. இதுல வேற குழு உண்டு குழு உண்டு நான் இவ்வளோ போய் தட்டி தட்டி எடுக்கணும் ஒவ்வொரு மாசமும். இதுவே எனக்கு பெரிய வேலையா போச்சு. நீ வேற கீதா, அதை நினைச்சிட்டு ஏன் இப்படி சொல்லிட்டு இருக்கா? நீ எதுக்கு அவள்கிட்ட போய் சொல்லியா? பேசாம குழுவில் இருக்கிற எல்லாருக்கும் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் கிரியேட் பண்ணி கொடு. நாளைக்கு குழுனா முந்தின நாள் நைட்டே ஒரு நேரம் மெசேஜ் போட்டா போதும் இல்லையா? ஆ, நாளைக்கு குழு எல்லாரும் வந்துருங்க. நீ எதுக்கு ஒவ்வொரு வீடு விட போறா? நல்லா சொன்னீங்க போங்கக்கா. நான் இவ்வளோட்ட வாட்ஸ்அப் நம்பரில் எல்லாம் எடுங்கன்னு சொன்னா சொல்லுவாள். ஃபோனை வாங்கி வாட்ஸ்அப்பை எடுத்து தானு கேட்பாவ. நம்ம ஊரில் பற்றி உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரிஞ்சுக்கிட்டே இப்படி கேட்குறியக்கா, நல்லாவா இருக்கு. நானும் இனி எனக்கெல்லாம் அடுத்த மாதம் குழுக்கு வர துவானுச்சுனா தான் வருவேன். இல்லை நானும் இவங்கள மாதிரி தான் கீதா பண்ணுவேன். எல்லாரும் இப்படியே பண்ணுங்கக்கா. நான் பேசாம என் வேலையை ரிசைன் பண்ணவே போறேன். வேலையை ரிசைன் பண்றியா? என்ன வேலை கீதா? அதான் குழு தலைவராக இருக்கேன் இல்லையா, அதை நான் ரிசைன் பண்ண போறேன்க்கா. வேற யாரையாவது நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ம் பொல்லாத வேலை, பெரிய வேலை, கவர்மெண்ட் வேலை, ரிசைன் பண்ணலாம் ரிசைனு. என்ன கீதா இப்படி சொல்லியா ரிசைன் பண்ணி அடிக்கே நீ? அப்படி சொல்லாத. பின்ன என்னக்கா, எனக்கு ஒரு மரியாதையும் கிடையாது, மதிப்பும் இல்லாம இருக்கு. நான் இவங்க பின்னாடியே தெரிய முடியுமா எப்போ பார்த்தாலும் சொல்லுங்க. அதுல வேற ஃபாத்திமாக்கா, நீங்க வாரம் முன்னாடி உங்களுக்கு ஃபைன் போடு ஃபைன் போடுன்னு சொல்லிட்டு இருந்தாவ தெரியுமா? அப்படியா பாத்திமாளா? பின்ன நான் வந்தோடனே ஏதோ எனக்கு சாதகமா பேசிய மாதிரி பேசிக்கிட்டு இருந்தா. எல்லாரும் அப்படிதான்க்கா. நம்ம முன்ன ஒரு பேச்சு, நம்ம பின்னாடி ஒரு பேச்சு தான் பேசிக்கிட்டு இருக்காளுவ. யாரை நம்புறது? ஐயோ, நீ ஏன் கீதா அப்படி கோவப்படியா? டென்ஷன் ஆகாத. இந்த சின்ன பொண்ணுக்கு கேங் எல்லாம் பாருங்கக்கா. அவங்க மேல தப்பு இருந்தோ இல்லையோ அந்த குழுவே சேர்ந்து நிப்பாளுவ. கூட்டமா நின்று எதிர்த்து தான் சண்டை போடுவாளுவ. ஆனாச்சே நம்ம கேங்க பாருங்க, ஒரு பிரச்சனைனா நமக்குள்ள உள்ளவங்களையே மாட்டி விட்டுட்டு குளிர் காஞ்சிட்டு இருக்காளுவ குளிர். ஐயே, நான் எல்லாம் அப்படி இல்லை கீதா, உனக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா கேட்பேன். நானும் இன்னைக்கு கேட்க போய் தான் ஃபாத்திமா அக்கா வந்து உங்களை கட்டான ஒரு பேச்சு, நீங்க இல்லாம ஒரு பேச்சு பேசிக்கிட்டு இருந்தாவ. எல்லாரும் அப்படிதான், நம்ம முன்ன ஒன்று பின்ன ஒன்று தான் பேசிட்டு தெரியாளுவ. யாரை நம்புறது சொல்லு? சரியா இருக்குக்கா. இந்த குழுல இருந்து நீ சீக்கிரம் ரூபாயை கட்டிட்டு நீங்க இருக்கேன். சரி சரி, அங்க பாரு யாருன்னு. ஐயே, இந்த அரவிந்த் பையன் தானே, பொண்டாட்டிய மாமனார் வீட்டுக்கு அனுப்பிக்கிட்டு இவன் ஏதோ ஒரு பொண்ணு கூட வந்து இறங்கிய பைக்ல. அட கீதா, உன் கண்ணுல மண்ணெண்ணெய ஊத்த ஒழுங்கா பாருது யாரு நீ.
அவனு பொண்டாட்டி இல்லையா? கூட்டிட்டு வந்துட்டானோ? எக்கா, இந்த பிள்ளைய அப்பா எப்படி விட்டாவ? நான் வர பாருங்க. என்னாச்சுன்னு தெரியலையே, பொண்டாட்டி பசியா கூட்டிட்டு வந்துட்டானே. பரவாயில்ல பரவாயில்ல, நான் அப்படியே பிரிஞ்சிருவான்ல பார்த்தேன். என்னதான் இவன் கூட்டிட்டு வந்தாலும் மாமனார் வீட்டில் சும்மாயா இருப்பாரு. இப்போ போற போக்கிலே விரட்டி தள்ளலைன்னா பாருங்களாம். அதுவும் உண்மைதான்.
அஜிதா, நான் மறுபடியும் உன்னை இங்க கூட்டிட்டு வரேன்னு நினைச்சு கூட பார்க்கல.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
இல்ல அஜிதா, அன்னைக்கு உங்க அப்பா அப்படி திட்டினாங்க தெரியுமா? நீ மறுபடியும் உன்னை என் கூட அனுப்பி வைப்பாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. ஆனா உங்க அப்பாய சும்மா சொல்லக்கூடாது, எந்த நேரம் எப்படி இருக்காருன்னே தெரியல.
ஏங்க, பின்ன நானும் இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். எப்படியோ நம்ம வீட்டுக்கு போனோம்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். யார் என்ன பேசினாலும் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. நீங்கள் அமைதியாக மட்டும் இருந்தால் போதும், மற்றதை நான் பேசிக்கலாங்க.
உன்னை எல்லாரும் திட்டுவாங்க, நான் அதை கேட்டுட்டு சும்மா நிக்க சொல்றியா?
என்ன தானே பேசுகிறாங்க, பேசிட்டு போட்டு அதுக்கு நான் பேசிக்கலாம். நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. நாளைக்கு மாமியார் மருமக சண்டைனா அது எங்களோட போயிடும்.
அம்மா உன்னை என்ன சொல்ல போறாவ?
நான் அம்மாவை சொல்லலைங்க, நான் சொல்கிறேன். அம்மாவுக்கு எனக்கு சண்டை வந்தால் கூட நீங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது. <laughs> எப்படி இப்போ வீட்டில் போகிறோன்னா மாமா ஏதாவது சொல்ல தான் செய்வாங்க, அதுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லாதுங்க. மாமனார் மருமக சண்டை அப்படியே போயிடட்டு.
என்ன அஜிதா சொல்ற?
ஆமாங்க, அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை வந்துச்சுன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, வந்து 2 மாதம் ஆகலை, எப்படி இருந்த பையன் அப்பா கிட்ட எப்படி மாறி பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்படி சொல்றவங்க பொண்டாட்டியே இப்படி திட்டுறா மாமனாரு, ஆனப்புறம் ஒரு வார்த்தை கேட்கலன்னு சொல்லுவாங்க இல்லையா?
சொல்கிறவங்க என்ன வேணாலும் சொல்லட்டுங்க, நான் பேசிக்கலாம், நீங்கள் தைரியமாக வாங்குங்க.
என்ன ஆச்சுதா, இங்கேருந்து போகும்போது அப்பாவை பார்த்து பயப்பட்டு அப்படி இப்படி இருப்பா, இப்ப என்ன தைரியமா பேசுறா?
எல்லா விஷயங்களும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டப்புறம் தாங்க தெரியுது <laughs> யார்கிட்ட எப்படி பேசணும்னு. அதனால நான் பேசிக்கலாம், நீங்கள் எதுவுமே சொல்லண்டாம், ஓகேவா?
ம் சரி அஜிதா வா. அம்மா நீ வருவாடி ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாவ. வா அஜிதா வா.
சரி வாங்க.
எம்மா எம்மா.
ரோட்டில் வச்சே கூப்பிட்டுட்டு போகிறாங்க. என்னம்மா தூரமா? தூரெல்லாம் இல்லை, பக்கம்தான் என் மாமியார் வீடு. மறுபடியும் என்னத்துக்குமா இங்கே சண்டை போட்டு உன்னை மறுபடியும் விரட்டி விட்டு உன் அப்பாவை கஷ்டப்படுத்துறதுக்கா இங்கே வந்தா சொல்லு? யாரும் என்ன விரட்டி விடலையே, நானாக தான் விருப்பப்பட்டு என் அப்பா வீட்டில் 2 வாரம் போய் இருந்துட்டு வந்தேன். <laughs> உங்ககிட்ட யாரு சொன்ன விரட்டி விட்டாங்க? நீ சொல்லாத, உன் மனவேதனை எனக்கு தெரியும். மாமனார் சண்டை போட்டு தானே விரட்டி விட்டான், தெரியாதுன்னு மட்டும் நினைச்சாதம்மா, உன் கஷ்டம் எல்லாம் எனக்கு தெரியும். <laughs> ஓகே, தெரியணும் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு என் மாமனாருக்கு 1000 விஷயம் இருக்கு, அதில் 3வது மனுஷன். நீங்க தலையிடாதுங்க. வந்துட்டாவ ஊரு பிரச்சனையை தீக்கிறதுக்கு. ச்சே, பொண்ணா பாத்திரியா பொண்ணு இப்படி மாறி பாசியா? இங்கிருந்து போகும்போது கூட அமைதியா நல்ல பிள்ளையா இருந்து வீட்டில் என்னெல்லாமோ சொல்லி கொடுத்து மெருகேட்டில விட்டுருக்கியாவே.
ஏச்சி மட்டும் எப்படி பேசியா பாரு, இவளா அமைதியான பொண்ணு. ச்சே, இப்படி பேசிட்டு போட்டாளே, நம்ம தான் வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டோமோ.
எம்மா எம்மா.
அரவிந்து இந்த வந்துட்ட மக்களே. என் செல்லமே வந்துரு, நீ எப்ப வருவான் மக்களே, நான் உன்னை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
என்னம்மா எதிர்பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னீங்க, வாசல்ல ஆளே காணல.
ஐயே போல, அப்புறம் நான் என்ன ஆரத்தி கரைச்சிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ளால உள்ள கூட்டிட்டு வந்துட்டா. வா மக்களே வா, ஆரத்தி எல்லாம் எடுத்து கண் திருஷ்டி எல்லாம் அப்படியே போக்கிட்டு வீட்டுக்குள்ள வரலாம். <laughs> அதான் வந்துட்டேன் இல்ல அத்தை, இனி என்ன கண் திருஷ்டி, அதான் வர வழியிலே எல்லாரையும் பார்த்தாச்சு. மக்களே எப்படிமா இருக்கா? உன்னை பார்க்காம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்து தெரியுமா? நல்லா இருக்கேன் அத்தை, நல்லா இருக்கேன். எனக்கும் உங்களை பார்க்க ரொம்பவே ஆசையா இருந்துச்சு அத்தை.
ரெண்டரை பேச தொடங்கிட்டே இல்லையா, இனி நிறுத்த மாட்டிய.
ஆமா, மாமாவையும் பூமாரியும் காணல. எல்லாரும் உள்ளதா இருக்காவ, கூப்பிடட்டாமா? கூப்பிடுங்க அத்தை. பூமாரி பூமாரி, யாரு வந்திருக்க பாரு, இங்க வா.
முன்னாடி அப்பா வரவன்னு சொன்னாலே பயப்படுவா, இப்ப என்ன
<laughs> அப்படிதான்
ஏதோ பிளானோட இருக்கான்னு தெரியுது, என்னன்னு தான் தெரியல.
வாங்கங்க. ஏ பூமாரி,
ஏன்டி எதுக்கிட்டே அலறிட்டு இருக்கியா? என்ன கண்ட கண்ட வீட்டுல வந்து நிக்காவ?
வாய மூடு போய். உம்மளாலதான் இந்த குடும்பமே சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு. வாயை தயவு செய்து மூடிடும்.
லேய், அவளையும் கூட்டிட்டு வெளியே போல. என் வீட்டுக்குள்ள யாரும் இருக்கக்கூடாது. கண்ட கண்டவியெல்லாம் இங்க வந்து தங்க, இது ஒன்றும் சத்திரம் கிடையாது. வெளியே போல கூட்டிட்டு அவளை.
அவரை பத்தி தான் உனக்கு தெரியலையே மக்களே. தாலி தான் சொல்லி நினைச்சிட்டு மனசு வருத்தப்பட்டுறாதம்மா. இல்ல அத்தை, நான் எதுக்கு மனசு வருத்தப்பட போறேன்? நீங்களே இவங்களாம் கொஞ்சம் போங்க. என் மாமனார்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்கு.
அஜிதா என்ன பேசிய நீ?
ஏங்க அவர் வெளியே தானே போக சொன்னாரு, பேசிக்கிட்டு வரேன். நீங்களும் அத்தையும் தயவு செய்து போங்க. வெளியே வச்சே சொல்லி தானேங்க வந்தேன், தயவு செய்து போங்க, எனக்காக போங்க. ஆமாக்கா, அவ ஏதோ சொல்றா இல்லையா, வா.
பார்த்தாச்சுதா.
அஜிதாவுக்கு கேரக்டர் நீ தானே பார்க்க போறீங்க, போங்க. அவர் ஏதாவது திட்டுனாருன்னா நீ மாறி பேசு, ஆனா அழுதுட்டு இருக்காத மக்களே. போங்க அத்தை போங்க. என்ன மாமனாரே சௌக்கியமா?
ஏய் வாய மூடு. எதுக்கு மறுபடியும் இந்த வீட்டுக்கு வந்தா? ஆ,
நான் 2 வாரமா இந்த வீட்டில் இல்லாம ரொம்ப ஹாப்பியா ஜாலியா இருந்தீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா?
எனக்கெல்லாம் வாங்கிட்ட பேசுற நீ ஒரு இதே இல்ல.
அப்போ பயந்துட்டீங்களா?
என் வீடு, நான் எதுக்கு பயப்படணும்? நீ இப்ப யாரு கேட்டுட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்தா? ஒன்னே எனக்கு பிடிக்காது. எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தா நீ? என் வீடு.
யாரை கேட்கணும்? யாரை கேட்கணும் நீ? இது என் ஹஸ்பண்ட் கட்டின வீடு, நான் இங்கே இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, புரியுதா? ஆனால் இன்னும் ஒன்று, முன்னாடி மாதிரி நீங்கள் எதுவும் சொல்லுவியே அதை கேட்டுட்டு போகிறேன்னு நினச்சிட்டு மட்டும் எதுவும் பேசிடாதீங்க, புரியுதா? செம்ம கோவத்தில் வந்திருக்கேன் உங்கள் மேலே. அதை மறந்து நான் நடக்கணும்னா நீங்கள் அதுக்கு தக்க நடந்துக்கோங்க.
இங்க பாரு, இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வைக்காத.
பூச்சாண்டி.
பூச்சாண்டி யாருன்னு சீக்கிரமா தெரியும், சரியா? ஆமா, உங்க பொண்ணுங்க நல்லா இருந்த அவ மனசுலையும் என்னெல்லாமா சொல்லி கொடுத்து அவளை எனக்கு எதிராக திருப்பி விட்டீங்க பாருங்க. சூப்பர், பேஷ் பேஷ். இனி நீங்கள் என்னதான் செய்தாலும் சரி, என்னதான் திட்டினாலும் சரி, மாறி உங்களுக்கு அதுக்கு தருவேனே தவிர எதுவுமே கேட்டுட்டு அழுதுட்டு போற மாட்டேன், சரியா?
இன்னும் எத்தனை நாள் தான் நீ இந்த வீட்டுல இருக்கானே பாத்துருவோம்.
பார்க்கத்தானே போறீங்க, பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்.
ச்சே, பேசுனா எப்போ அமைதியா போறவ எவ்வளவு தெனாவட்ட பேசியா. எல்லாத்துக்கும் காரணம் இந்த பையன் குடிக்க இடம் தான். இன்னைக்கு தானே வந்திருக்கியா? இன்னும் எத்தனை நாள் இங்க இருக்கியான்னு பாத்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.